தஞ்சாவூர் அரண்மனை. அந்த அரண்மனையில் ஒரு முக்கியமான சோல்ஜர், அரண்மனையில் முக்கியமான ஒருவர் பாம்பு கடித்து இறந்து விட்டார். அந்த காலத்தில் குழந்தை திருமணங்கள் நடைமுறையில் இருந்தது. பாம்பு கடித்து இறந்து விட்டார். அவருடைய மனைவி பதிமூணு வயசு பதிமூணு வயசு அவள் இன்னும் மேஜர் ஆகலை, பதிமூணு வயசு குழந்தை. கணவன் இறந்த உடனே அவங்க பழக்கம் உடன்கட்டை எறிதல். அந்த பதிமூணு வயசு குழந்தைக்கு நிறைய மது சாராயத்தை கொடுக்குறாங்க, அவளை போதையாக்குறாங்க. கணவனுடைய பாடி அந்த அரண்மனை தெருவில் ராஜ வீதியில் கணவனுடைய பாடியை தூக்கிட்டு போகிறாங்க, சுடுகாட்டுக்கு போகிறாங்க. இந்த பதிமூணு வயசு அவனுடைய மனைவியை அந்த பாடிக்கு பின்னால் ரெண்டு பெண்கள் பிடித்தபடி ஒரு கூட்டம் பெண்கள் அவனுடைய மனைவியை கொண்டு போகிறாங்க. அவனுடைய மனைவியை கொண்டு போகிறாங்க. சுடுகாட்டுக்கு போயாச்சு. விறகுகள் அடுக்கப்பட்டது. அந்த இறந்து போன அந்த பாடியை அந்த உடன்கட்டையில் அந்த எரிக்க வேண்டிய அந்த அந்த கட்டைகளுக்கு மேலே அவனை படுக்க வைக்கிறாங்க. இந்த போதையில் இருக்கும் பதிமூணு வயசு அவனுடைய மனைவியை கால் கைகளை கட்டி அந்த செத்து போன அந்த மனிதனுக்கு மேலே படுக்க வைக்கிறாங்க, உயிரோட படுக்க வைக்கிறாங்க. தீ மூட்டப்பட்டது, தீ மூட்டப்பட்டது. நெருப்பு புகை அப்படியே மூடுது. அந்த வழியாக ஒரு படை, அந்த வழியாக அந்த காலத்தில் டேனிஸ் மிஷன் அந்த படை வீரர்கள் மொத்தமாக போயிட்டுருக்காங்க. அவனுடைய கேப்டன் இந்த காட்சியை பார்க்கறதுக்காக நிற்கிறான். அந்த படை வீரர்கள்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. எப்படி உடன்கட்டை எரிதல்னா என்ன? அவளை எரித்த உடனே அவள் தெய்வம் ஆயிடுறாளாம். எல்லாரும் கும்பிட்டுட்டு நிற்கிறாங்க. கணவனோடு மனைவியை எரிக்கும் போது அவள் தெய்வம் மாறலாம். இந்த காட்சியை பார்த்துட்டு இருக்கும்போது அவன் திடீரென்று அந்த வீரன், அந்த கேப்டன், இளம் வயசு கேப்டன், கண் இமைக்க நேரத்துக்குள்ள அந்த நெருப்புக்குள்ள புகுந்து உயிரோடு எரிக்கிறாங்களே பதிமூணு வயசு பிள்ளைய. அப்படி குதிரையோடு போய் அப்படியே தூக்கி குதிரையில் வச்சுட்டு பறந்துடுறான். யாரும் எதிர்பார்க்கல. பறந்து குதிரை குதிரை எங்கே போச்சுன்னே தெரில. அந்த புகைக்குள்ளே புகுந்தவன், நெருப்புக்குள்ளே புகுந்தவன் இந்த பதிமூணு வயசு குழந்தையை தூக்கிட்டு போயிடுறான். பெரிய பரபரப்பு வருது. அந்த தஞ்சாவூர் ராஜாவே எதுக்குறார். அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்துட்டுன்னு சொல்லி எதுக்குறாங்க. அந்த பெண்ணை சில நாட்களிலே தரங்கம்பாடி துறைமுகத்தில் யாருக்கும் தெரியாமல் கப்பல் ஏற்றி இங்கிலாந்துக்கு அனுப்பிடுறாங்க. இந்த பெண் எங்கே இருக்குன்னு தெரில, இங்கெல்லாம் தேடுறாங்க. அவள் அங்கே படிக்கிறா, இங்கிலாந்தில் படிக்கிறா, பைபிள் படிக்கிறா, இயேசுவை அறிகிறாள், ஒரு கிறிஸ்தவளாகிறாள் கிறிஸ்தவளாகிறாள். அவளை காப்பாற்றினானே அவன் ஒரு வாலிபன், அவனே அவளை திருமணம் செய்கிறான். அவளுக்கு குளோரிந்தாங்கிற பேரை கொடுக்குறான். அவள் ஒரு பிராமண பெண், குளோரிந்தா.
குளோரிந்தா, அது ஸ்வாட்ஸையருடைய காலம். அவன் திருமணம் செய்து தஞ்சாவூருக்கே கொண்டுந்துடுறான், யாருக்கும் தெரியாதபடி. அவனுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்து பாளையங்கோட்டை கோட்டைக்கு வர்றான். பாளையங்கோட்டையில் ஒரு மிலிட்ரி அதிகாரியாக இருக்கிறான். அவனுடைய மனைவி குளோரிந்தா. அவனுடைய மனைவி குளோரிந்தா. ஒரு வாரில் குளோரிந்தாவுடைய கணவன் அந்த மிலிட்ரி ஆஃபீஸர் மரித்து போகிறார். அதுக்கு பிறகு குளோரிந்தா பேப்டிசம் பெறா. அந்த பேப்டிசம் சர்வீஸுக்கு ஸ்வாட்ஸையர் நடந்தே வர்றார், நடந்தே வர்றார். எங்கேருந்து? தஞ்சாவூர்லேருந்து திருநெல்வேலிக்கு பாளையங்கோட்டைக்கு நடந்தே வர்றார். நடந்தே வந்து அவளுக்கு பேப்டிசம் கொடுக்கிறார். அடுத்த ஆண்டு கடருது, அதுக்கு அடுத்த ஆண்டு ஒரு சபை உதயமாகுது பாளையங்கோட்டையில். முதல் சபை, முதல் ஆலயம். ஏற்கனவே ஓலக்குடிச கொஞ்சம் ஆலயங்கள் அவர் நம்ம தாவீது சுந்தரானந்தர் ஆரம்பித்த ஆலயங்கள். இப்போ பாளையங்கோட்டையில் அழகான கட்டடத்தோட ஒரு ஆலயம் உருவாகுது. அதையும் திறப்பதற்கு ஸ்வாட்ஸையர் தஞ்சாவூர்லேருந்து நடந்தே வர்றார். சரித்திரம் சொல்லுது, அந்த குளோரிந்தா அம்மா கணவன் இழந்த அந்த குளோரிந்தா சுவிசேஷம் சொல்ல கொஞ்சம் தாய்மார்களோட மாட்டு வண்டியில், சில மாட்டு வண்டிகள், ரெண்டு மூணு மாட்டு வண்டி, அதில் பெண்கள் இருப்பாங்க. கிராமங்களில் ஊழியம் செய்வாங்க. அவன் அவன் கணவன் மிலிட்ரி ஆஃபீஸராக இருந்ததுனால ஒரு நாற்பது கிராமங்கள் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த கிராமங்கள், அதில் உள்ள வயல்கள் எல்லாம் அவனுக்கு சொந்தம். அதில் விவசாயிகள் விவசாயம் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாம் உரிமை வந்து அந்த மிலிட்ரி ஆஃபீஸர். அந்த நாற்பது கிராமமும் குளோரிந்தாவுக்கு உரிமையாகுது. அந்த கிராமங்களில் முதல்ல ஆலயம் கட்டுறா. அதை சுற்றியுள்ள கிராமங்களில் ஆலயம் கட்டுறா. டோனா ஊர் வரைக்கும் வண்டியில் வந்து ஊழியம் செய்கிறத சரித்திரம் சொல்லுது.